ஓபிஎஸ் இன் கோட்டையில் கால் வைக்கும் எடப்பாடி, அதிர்ச்சியில் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், எடப்பாடி பழனிசாமி தற்போது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த சுற்றுப்பயணத்தை பொறுத்த வரைக்கும் இனி தென் மாவட்டங்களில் தான் சுற்றுப்பயணம் என தற்போது எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக அறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல். அதுலேயும் குறிப்பாக தற்போது மூன்று கட்ட சுற்றுப்பயணம் என்பது முடிக்கப்பட்டிருக்கிறது. நான்காம் கட்ட சுற்றுப்பயணத்துக்குரிய தேதிகள் எல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை நான்காம் கட்ட சுற்றுப்பயணம் என்பது இருக்க போகிறதாம். ஒன்றாம் தேதி மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம், திருமங்கலம், திருச்சுழியிலும், இரண்டாம் தேதி மேலூர், மதுரை கிழக்கு, மதுரை வடக்கிலும், மூன்றாம் தேதி மதுரை மேற்கு, மதுரை மையம், மதுரைக்கு மதுரை தெற்கு, சோழவந்தான், அதாவது உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டியிலும் அவர் சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார். தொடர்ந்து ஐந்தாம் கட்ட சுற்றுப்பயணம் என்பதுதான் தற்போது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஐந்தாம் கட்ட சுற்று சுற்றுப்பயணத்திலே கம்பம், போடிநாயக்கனூர், பெரியகுளம், அதே போல செப்டம்பர் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா நத்தம், திண்டுக்கல், நிலக்கோட்டை, செப்டம்பர் ஏழாம் தேதி ஆத்தூர், ஒட்டன்சத்திரம், பழனி, அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பதாம் தேதி தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு பகுதிகளிலும், பத்தாம் தேதி பொள்ளாச்சி, வால்பாறை, உடுமலைப்பேட்டையிலும் பரப்புரை செய்ய இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஐந்தாம் தேதி, அதாவது செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி போடிநாயக்கனூர், பெரியகுளம், நமது ஓபிஎஸ் உடைய சொந்த தொகுதியாக இருக்கக்கூடிய ஓபிஎஸ் உடைய சொந்த மாவட்டத்திலே கால் வைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஓபிஎஸ் தரப்பினர் பலர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையிலே அதிமுகவில் இணைய போகிறார்கள் அப்படிங்கிற செய்திகளும் தற்போது ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்குமே நான்காம் இடத்துக்கு தள்ளப்படுவார், ஐந்தாம் இடத்துக்கு தள்ளப்படுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய நபர்கள் கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.